அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி பதினோராவது திவ்ய தேசத்தை பற்றி பார்க்க போகிறோம். திரு ஆதலூர் ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் கோவில். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோவில் வந்து இந்த கோவிலில் காமதேனு வந்து தவம் செஞ்சு தான் சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த ஊர் பேர் வந்து ஆதனூர் என்று பெயர் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குள்ள பெருமாள் வந்து பள்ளிக்கொண்ட கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த கருவறையில் உள்ள பெருமாள் வந்து சிலை வந்து பல ஆண்டுகளாக வளர்ந்து வருவதாக கூறுகிறார் கூறப்படுகிறது. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. வைகாசி மாதத்தில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும். காலை ஏழு மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் கோவில் திறந்திருக்கும். இந்த கோவிலில் வந்து ஸ்தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து விஷ்ணுவும் மகாலட்சுமியும் பாற்கடலில் வந்து ரெண்டு பேரும் நல்லபடியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது பிருகுமுனிவர் வராரு. அவரை வந்து மரியாதை செய்யும் விதமாக வந்து மகாலட்சுமி கையாலேயே எடுத்து ஒரு மாலையை கொடுக்குறாங்க. அவரும் சந்தோஷமாக கிளம்பி இந்திரலோகத்துக்கு போகிறாரு. அப்போ இந்திரலோகத்தில் போகும்போது அந்த மாலையை இந்திரனுக்கு கொடுக்கணும்னு நினச்சி அந்த மாலையை இந்திரன்கிட்ட கொடுக்குறாரு. ஆனால் இந்திரன் வந்து கொஞ்சம் கர்வமானவன்றதுனால அந்த மாலையை வந்து அங்கே ஒரு யானை இருந்தது இல்லையா, யானை இருக்கும்ல, ஐ ஐராவரன்ற ஒரு யானை இருக்கும். அது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். அந்த யானையோட கழுத்தில் போட்டுடுறான். அந்த யானைக்கு வந்து அது என்னவோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உறுத்துற மாதிரி இருந்து அந்த மாலையை கழட்டி போட்டு அதை வந்து மிதித்து தூள் தூளாக்கி ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுது. அந்த மாலையை வந்து அசிங்கப்படுத்திடுச்சு. அதை பார்த்த பிருகுமணியருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. இந்திரனை பார்த்து கோச்சிக்கிறார், சாபமே விட்டுறார். நீ வந்து என் மாலையை வந்து அசிங்கப்படுத்திட்ட, அவமானப்படுத்திட்ட, அதனால் வந்து உன்னுடைய செல்வம் இதெல்லாம் எல்லாமே போயிடணும், உன்னுடைய இதெல்லாம் இருக்கிறதுனால தானே வந்து இவ்வளோ திமிர் பிடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி உன்னோட செல்வ செழிப்பெல்லாம் போயிடணும்னு சொல்லி அவர் சாபம் கொடுத்துட்றாரு. உடனே வந்து விஷ்ணுக்கிட்ட போகிறாரு. இந்திரன் விஷ்ணுக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி விஷயம் நடந்ததுன்னு சொல்கிறாரு. இந்த என்னுடைய செல்வம் இதெல்லாம் வரணும், என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்கும்போது, நீ போய் இந்த மாதிரி ஒரு கோவிலில் வந்து தவம் பண்ணு, நான் வந்து அங்கே மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் வந்து பொற வருவேன் நான், அப்போது உனக்கு வந்து சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி அங்கே வந்து பிருகுமணியருக்கு வந்து மகாலட்சுமியை இது ஒரு இது ஒரு தனி கதையாக வரும். மகாலட்சுமிக்கு பிருகுமுனிவரின் மகளாக வளர்றா. வளர்ந்து ஒரு காலகட்டத்தில் பெருமாளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா.
அதே மாதிரி இந்திரனுக்கும் சாப விமோசனம் கிடச்சி அவருக்கு எல்லா வித சகலவித சௌபாக்கியமும் கிடைக்கிது, எல்லா வித ஐஸ்வர்யமும் அவருக்கு கிடைக்கிது. இதே இடத்துல தான் வந்து காமதேனு, அதாவது சொர்க்கத்தில் இருக்கும் இல்லையா காமதேனு வந்து இந்த இடத்துல வந்து தவம் புரிஞ்சு மோட்சம் அடைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து அர்த்த மண்டபத்தில் கருவறைக்கு எதிரில் வந்து ரெண்டு தூண்கள் உள்ளது. அவை வந்து பரமபதத்தில் உள்ள மோட்ச தூண்கள் என போ இது தூண்கள் என கருதப்படுகிறது. இந்த தூண்களை வந்து நம்ம போய் அந்த இடத்துல கட்டி பிடிச்சிருந்தோன்னா மோட்சத்துக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இங்கே மூலவர் வந்து ஆண்டளக்கும் ஐயன் கிழக்கு பார்த்தபடி புஜங்க சயனத்தில் காட்சி தருகிறார். தாயார் ரங்கநாயகி, கமலவாசினி, மந்திரா, பட்டேஸ்வரி, பார்கவி என்று நான்கு வடிவங்களுடன் இருக்கிறார். உற்சவர் வந்து அழகிய மணவாளன். விமானம் பிரணவ விமானம் ஆகும். தல விருட்சம்னு பார்த்தீங்கன்னா பாடலி மற்றும் புன்னை மரங்கள். தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். இந்த கோவிலில் வந்து திருமணம் ஆகாதவங்க எல்லாம் போய் வேண்டிண்டிங்கன்னா சீக்கிரமாக திருமணம் ஆகணும்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது. எல்லோரும் இந்த கோவிலை போய் பார்த்துட்டு பெருமாளோடைய அருளை பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய.